Trichy மாவட்டம் சமயபுரம் அருகே தரமற்ற முறையில் தார் சாலை அமைப்பதாக கூறி கிராம மக்கள் சாலை அமைக்கும் பணியை முற்றுகையிட்டு நிறுத்தியதால் பரபரப்பு. தரமான தார் சாலை அமைத்து தர கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே ஆர் வளவனூர் ஊராட்சியில் உள்ள நரிமேடு பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் பிரதான சாலையை கடந்த 12 வருடங்களுக்கு முன் தார் சாலையாக மாற்றப்பட்டது. சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ள இந்த சாலையில் பக்கவாட்டில் பாசன வாய்க்கால் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. 8 மீட்டர் உள்ள இந்த சாலை நாளடைவில் மண் அரிப்பின் காரணமாக 3 மீட்டர் சாலையாக மாறிவிட்டது. இந்நிலையில் தற்போது புதிய தார் சாலை அமைப்பதற்காக திட்டமிடப்பட்டு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட பணியானது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதுடன் தரமற்ற சாலை அமைக்கும் பணியில் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அறிந்த கிராம மக்கள் தார் சாலை அமைக்கும் பணியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து நரிமேடு கிராம மக்கள் கூறிய போது, எங்கள் பகுதியில் உள்ள இந்த சாலை பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை, ரேஷன் பொருட்கள் வாங்குவதற்கு உள்ளிட்ட தேவைகளுக்கு பல கிராமங்களை இணைக்கும் பிரதான சாலையாக விளங்கி வருகின்றது. 12 வருடங்களுக்கு முன்பு தார் சாலை போடப்பட்டு தற்போது மீண்டும் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெறுகின்றது. ஆனால் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இந்த பணி நடைபெறுகின்றது. 8 மீட்டர் இருந்த சாலை 3 மீட்டராக குறுக்கப்பட்டு போடப்படுவதுடன் சாலை ஓரங்களில் கிடந்த மண்ணை அள்ளி சாலையின் மீது போட்டு அதன் மேலேயே தரமற்ற தார் சாலை போடப்படுகின்றது. இதனால் புதிதாக போடப்படும் தார் சாலை குறுகிய காலத்தில் கரைந்து ஓடுவதுடன் ஓரங்களில் சரிந்து வாகனங்கள் விழுந்து விபத்து ஏற்படும் சூழல் உருவாக வாய்ப்பிருக்கின்றது. சாலை பக்கவாட்டில் தடுப்பு சிமெண்ட் கட்டை கட்டப்பட்டு பின்னர் தரமான தார் சாலை அமைத்து தர வேண்டும் என்று கூறினர்.
லால்குடி வட்டம் 6 வளவனூர் ஊராட்சி ஒன்றியம் நரிமேடு கிராம சாலை முதல்வரோட திட்டத்தின் கீழ் இந்த சாலை அமைக்கிறாங்க. இது சுமார் 1.5 கிலோமீட்டர் சாலை. இது 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த பணியை தொடங்கினாங்க. பணி தொடங்கும் பொழுது பக்கத்தில் சாலை ஓரத்துல இருந்து மண் எடுத்து இரண்டு புறமும் அணைச்சாங்க. அணைச்சிட்டு போனாங்க. இப்ப தொடர் மழையினால இந்த கரை பூரா இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த இடிஞ்சு விழுந்தது ஒன்று ரீட்டன் வால் கட்டியிருக்கணும், இல்லை முறையான பராமரிப்பு செஞ்சு தார் சாலை அமைக்கணும். அதை விட்டுட்டு இவங்க மணல் மூட்டை அடுக்கி இந்த சாலையை வந்து இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க. தரமற்ற சாலையா இருக்கு. இது எங்களோட கோரிக்கை என்ன, எங்களுக்கு தரமான சாலையை அமைச்சு தரணும். அது இல்லாமல் நம்ம விவசாய நிலத்துக்கு போன வடிகால் குழாய்கள்லாம் உடஞ்சிருக்கு, அதை சீர் செய்யணும். அதை சீர் செஞ்சு கரெக்டாக தரமான அளவில் வந்து ஜல்லி பரப்பியிருக்காங்களா, தார் போடுறாங்களா எப்படின்னு வந்து அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சு எங்களுக்கு தரமான சாலையை வந்து எங்களுக்கு தரணும். அதுதான் எங்களோட முக்கியமான வேண்டுகோள். ஏன்னா எங்களுக்கு 12 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சாலை இது. இப்போ 12 வருஷத்துக்கு அப்புறமா நாங்கள் வந்து SRM hospital, Purathakudi ஸ்கூலுக்கு, ரேஷன் கடை, அத்தியாவசியமான சாலை, இது முக்கியமான சாலை. இது 3 மீட்டருக்கு மேலே வந்து ரோடு இல்லை.
18 மீட்டர் இடம் இருக்கு, இதற்கான இடம் இருக்கு. ஆனாலும் அதை விரிவுபடுத்தாம அதே 3 மீட்டர் சாலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷமா வந்து நாங்கள் வந்து ரொம்ப படாத அல்லல் பட்டு இருக்கோம் அந்த சாலையினால. அதனால இதுல வந்து சாலை நல்லா அகலப்படுத்தி நல்ல ரீட்டன் வால் அமைச்சு தரமான சாலையை வந்து செஞ்சு தரணும்னு எங்க அரசுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை. இது முதலமைச்சருக்கு ஒரு எங்களோட கோரிக்கையாக கூட இதை எடுத்துக்கலாம். எங்களுக்கு தரமான சாலையை தான் கேட்கிறோம். நாங்கள் வந்து எங்களோட அடிப்படை உரிமை, எங்களோட அடிப்படையோட வசதியை தான் கேட்கிறோம். நாங்கள் எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவ்வளோ கேட்கல. நாங்கள் ஒட்டுமொத்த கிராமத்துக்கான முக்கியமான சாலை இது. அதனால கண்டிப்பா இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் இதை பார்வையில கொண்டு போய் இதை எங்களோட மனுவா ஏற்றுக்கிட்டு இது எங்களுக்கு தரமான சாலையை அமைச்சு தரணும். இதுதான் எங்களோட அத்தியாவசிய கோரிக்கை.
உங்க பேர்?
என்னோட பேர் வந்து ஜார்ஜ் வில்லியம், நரிமேடு.